நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் ரீடிங் அப்படின்னு சொல்லக்கூடிய முக ஜோதிடம் மூலமா நம்மளுடைய கடந்த காலம், நிகழ்காலம், வரப்போறக்கூடிய எதிர்காலம் வரைக்கும் துல்லியமாக கணித்து சொல்லக்கூடிய ஃபேஸ் ரீடர் முகச்சித்தர் டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகள்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். அசரீரி கவியின் அசரீரி டிவி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான தகவல். குறிப்பாக இளைஞர்களுக்கு, குறிப்பாக கல்லூரி படித்து வேலை வாய்ப்பு தேடும் இளைஞர்களுக்கான நேர்காணல் ஒன்று வரும். நேர்காணல் இங்கிலீஷில் இன்டர்வியூன்னுவாங்க. இன்டர்வியூக்கும் தமிழில் இருக்கிற அந்த நேர்காணலுக்கும் நிறைய ஆழமான அர்த்தம் இருக்கும். நேர்காணல் என்பது என்ன? யார் எதை காண்கிறார்கள்? படித்த பட்டத்தையா, கொண்டு போன சர்டிஃபிகேட்டையா, படித்த கல்லூரி பற்றியா, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. நேர்காணல் ஒன்று ஒரு மாணவனுக்கு, ஒரு கல்லூரி முடித்த ஒரு மாணவனுக்கு, இளைஞனுக்கு நேர்காணல் பற்றிய சிறு குறிப்புகள் தெரிந்துவிட்டால் நிச்சயமாக வெற்றி பெறலாம். 100% மார்க் வாங்கி பாஸ் ஆன ஒரு மாணவன் நேர்காணலில் தோல்வி அடைகிறதுக்கான காரணம் இருக்கு. ஜஸ்ட் பாஸ் 40% 50% வாங்கி கல்லூரியிலிருந்து வெளியே போனால், ஆனால் நேர்காணலில் பாஸ் ஆகிறோன்னு நாம் பார்க்குறோம். அப்போது நேர்காணல் என்பது ஒரு குறிப்பை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நிச்சயமாக இளைஞர்கள் நீங்கள் வெற்றி பெறலாம். நேர்காணல் என்பது என்னன்னா, ஒருவரை ஒரு நேருக்கு நேராக காண்பது. சரி, ஒருவருக்கு நேருக்கு நேராக பார்க்கறது உன்னுடைய அழகியா அப்படின்னா இல்லை, கண்ணோடு கண் பார்ப்பது. இந்த கண் செய்யக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. இந்த கண் கொடுக்கக்கூடிய விடயங்கள் நிறைய இருக்கு. இந்த கண் உன் அறியாமையை வெளிப்படுத்தும். இந்த கண் உன்னுடைய அறிவை வெளிப்படுத்தும். உன்னுடைய கண் உன்னுடைய துருதுருப்பு, அதாவது முயற்சியும் வேகத்தை வெளிப்படுத்தும், ஆற்றலை வெளிப்படுத்தும். இந்த கண்ணுக்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அதுக்கு பேர் தான் நேர்காணல். போனால் அழகாக கட்டிங் பண்ணிட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போயிட்டு உட்காரது மட்டும் அல்ல. ஒரு அதிகாரிகிட்ட நம்ம போகும்போது நம்ம ஏற்கனவே சமர்ப்பித்த ஃபைல் அவங்க கிட்ட இருக்கும். இருந்தாலும் ஒரிஜினல் நம்ம எடுத்துகிட்டு போயிருப்போம். என்ன படிச்சிருக்கிறேன்னா அந்த சர்டிஃபிகேட்டில் இருக்குது, எந்த காலேஜ் அந்த சர்டிஃபிகேட்டில் இருக்குது, என்ன மார்க் அந்த சர்டிஃபிகேட்டில் இருக்குது. இதையும் தாண்டி சில கேள்விகள். என்ன கேள்விகள்? நீ படித்த படிப்பில் ஏதாவது கேட்பாங்கன்னா இல்லை, உன்னை தடுமாற வைக்கக்கூடிய கேள்விகள், உலகளாவிய கேள்விகள், அரசியலான கேள்விகள், அதிசயமான கேள்விகள், அபூர்வமான கேள்விகள், நம்மை திகக்க வைக்கக்கூடிய கேள்விகள், பதில் சொல்லா தடுமாறக்கூடிய கேள்விகள்லாம் நம்ம கேட்பாங்க. இதுக்கு பேர் தான் இன்டர்வியூ, நேர்காணல் பேர்.
அப்படிப்பட்ட நேர்காணலில் நாம் செய்யறது என்னன்னா, ஏன் அந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்க, படிப்பு அதுக்கு சம்மந்தமே இல்லையே, இவங்களெல்லாம் வேற வேலை இல்லையா, நம்மளை கூப்பிட்டு நம்மளை வேதனைப்படுத்துகிறாங்களே, தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்குறாங்களே, வேலைக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லையே, நான் படித்ததுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லையே. ஏன்னா என்னுடைய நிர்வாகத்திற்கு வரக்கூடிய நீ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்படிப்பட்ட முடிவெடுப்பாய்? புரியாத புதிர் ஒன்று வரும்போது உன்னுடைய தொழிலிலோ நான் கொடுக்கும் வேலையிலோ அல்லது இந்த நிர்வாகத்துக்கு வர ஒரு சூழ்நிலையோ இக்கட்டான சூழ்நிலையை நீ எப்படி முடிவெடுப்ப? தத்தளிச்சு போவியா, பயந்து போவியா, விடை தர விட்டுடுவியா, வேலை விட்டு ஓடிடுவியா? என் நிர்வாகத்திற்கு உன்னுடைய முயற்சியால் உன்னுடைய அறிவு கூர்மையால் அதற்கு பதிலை கண்டுபிடித்து வெற்றி காண்பாயா? இதுதான் விஷயங்கள். அதனால்தான் சில ஐஏஎஸ்லாம் பண்ணால் ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கும் பார்க்குற கேள்வி, அதில் ஆழமான பதில் இருக்கும். ஏன்னா அந்த ஆழமான அறிவுக்கு தான் அங்கே சம்பளமே தவிர நீ படித்த சர்டிஃபிகேட்டு சம்பளம் கிடையாது. உன்னுடைய நிர்வாக திறமை என்ன, உன்னுடைய கூறிய அறிவுடைய நுணுக்கம் என்ன, நீ எப்படி அதை உற்று நோக்குகிறாய், அதனுடைய ஆழத்தை எப்படி புரிந்து கொள்கிறாய்னா அத்தனையும் உன் மனதில் இருக்கிற விஷயத்தை கண் காட்டி கொடுத்துவிடும். தடுமாறக்கூடாது. ஒரு அதிகாரி முன் உட்காரும்போது தைரியமாக, முற்றும் தெரிந்தவனாக, முற்றும் கற்றவனாக, எதை கேட்டாலும் பதில் சொல்லணுன்ற தைரியத்தோட முதல்ல உட்காரணும். அந்த தைரியம் எங்க இருக்குன்னா, நீ போட்டு போகிற ஆடையில் இல்லை, உன்னுடைய கண் ஒளியில் நேருக்கு நேர் பார்க்கணும். நம்ம அப்பா அம்மா திட்டினாங்கன்னா அப்படி தலையை வளைச்சிக்குவோம். வாத்தியார் அடிக்க வர்றாரு திட்டுறாருன்னா அப்படி தலையை வளைச்சிக்குவோம். அப்போ என்ன அர்த்தம்? அவரை நேருக்கு நேர் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. அப்படி நேருக்கு நேர் பார்த்தால் சில விடயங்கள் அவருக்கு தெரியும். ஐயோ, இந்த குழந்தை ஏதோ சிக்கலில் மாட்டியிருக்கான் போது, அதனால தான் இந்த வேலையை செய்யலை அவன், இந்த ஹோம்ஒர்க் ஏன் செய்யலை? ஏன்னா நீ தலை வளைஞ்சிட்டா நீ குற்றவாளி ஆயிடுற. தலை நிமிர்ந்து பார்க்கும்போது அதிலிருந்து சில விடயங்கள் அவருக்கு தெரிய வரும். என்னடா சோகமாக இருக்க, உடம்பு சரியில்லையடா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உன்னுடைய கண், உன்னுடைய முகம் அவருக்கு காட்டி கொடுத்துரும், உனக்கு சாதகமாக அமையும். அப்படி சில விடயங்கள் கேள்விகளை கேட்கும்போது தைரியமாக தெரிந்ததை தெரிந்த அளவுக்கு சொல்வதோ, அல்லது தைரியமாக இந்த விஷயத்தை கேள்விப்பட்டிருக்கிறேன் ஆனால் இப்போ மறந்துட்டேன், அல்லது இந்த விஷயத்தை பற்றி நான் இது வரைக்கும் தெரியவே இல்லை சார், நான் அது பக்கம் போனதே இல்லை அப்படின்னு அந்த தெரியாதுன்றதை தைரியமாக சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும். தெரியாததை தெரியாது என்று ஒப்புக்கொள்வதோ, தவறை தவறு என்று ஒப்புக்கொள்வதோ, தப்பை தப்பு என்று ஒற்றுக்கொள்வதோ அதுக்கு ஒரு மிகப்பெரிய தைரியம் வேணும். ஏன்னா சில பேர் தவறுகள் செய்துட்டு, சார் அது அப்படி இல்லை சார், மிஷின் சரியில்லை, எதிராளி சரியில்லை, பக்கத்து சீட் சரியில்லை, கொண்டு வந்த பேப்பர் சரியில்லை, இப்படி காரணத்தை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்போ இன்னும் சில எரிச்சல்கள் வரும், உன் மேலே இருக்கிற நம்பிக்கை போயிடும். ஆமாம் சார், இந்த பேப்பர் பார்த்தேன், கூர்ந்து கவனிக்க மறந்துட்டேன் நான், இந்த விஷயத்தை நான் படிக்கலை, அதனால் மிஸ்டேக், சாரி சார், இனிமேல் அப்படி நடக்காது. அப்போது எவ்வளோ அழகான பதில் கிடைக்குது, உன் மேலே ஒரு புரிதல் ஏற்படுது. அப்படிப்பட்ட புரிதலுக்கான விஷயம் தான் நேர்காணல்.
அதாவது இளைஞர்கள் சொன்னால் முதல் முதல் காதல் வசப்பட்டாங்கன்னா ஒரு பொண்ணை நேருக்கு நேராக பார்க்க முடியாது. அந்த கண்ணில் சில காந்த சக்திகள் இருக்கும். என்னடா அது காதலுக்கு போயிட்டாருன்னா அந்த கண்ணுடைய கவர்ச்சி, அந்த கண்ணுடைய ஒளியுடைய அளவுகோல் என்னன்னு தெரியும் நமக்கு. அல்லது நம்ம செய்யாத தவறு ஒன்று செய்து தடுமாறும் போது ஒரு அதிகாரி, போலீஸ் அதிகாரி வந்தால் அந்த பயத்தால் அந்த கண்கள் படுற பாடம் நமக்கு தெரியும். இப்போ கண்ணுக்குள் இவ்வளோ விஷயங்கள் அடங்கியிருக்கு. உன்னுடைய ஆர்வம், உன்னுடைய தைரியம், உன்னுடைய நம்பிக்கை, உன்னுடைய முயற்சி, உன்னுடைய வெற்றி, உன்னுடைய போராட்டம், அத்தனை விஷயங்களும் கண்ணுக்குள் இருக்கு. அப்படி கண்ணுக்குள் இருக்கிற விஷயத்தை கண்ணோடு கண் பார்த்து பேசுறதுக்கு பேர் தான் நேர்காணல். சர்டிஃபிகேட் நீ கொரியரில் வச்சா பார்த்துட்டு இருப்பார் அவர், அல்லது டேபிள் வச்சா புரட்டி பார்த்துட்டு அல்லது உள்ள நுழையும் போதே நீ என்ன ட்ரெஸ்ஸு போட்டு வந்திருக்க, உன்னுடைய அழகு என்ன, உன்னுடைய ஹைட் என்னன்னு பார்த்துட முடியும். ஆனால் நேர்காணல் என்பது உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய திறமையையும் உன்னுடைய கண் ஒளியையும் பார்க்கறதுக்கு பேர் தான் நேர்காணல். கண்ணோடு கண் காண்பது தான் நேர்காணல். ஆகையால் இன்டர்வியூக்கு போனீங்கன்னா தைரியம் இருக்கணும். என்ன தைரியம்னா, பதில் சொல்றதுக்கு தைரியம் இருக்குதோ இல்லையோ, பதில் தெரியுதோ இல்லையோ கேள்விக்கு, ஆனால் சொல்ல முடிஞ்சும் சொல்ல முடிய சில பேருக்கு வார்த்தை இருக்கும், பதில் இருக்கும், சொல்லக்கூடிய தடுமாற்றங்கள் இருக்கும். எப்படி இருந்தாலும் அவரை முகத்தோடு முகம் பார்த்து, நேருக்கு நேர் கண்ணோடு கண் பார்த்து பேசும்போது உண்மையில் காந்த உன்னுடைய உங்ககிட்ட இருக்கிற காந்த சக்தி அந்த கண்ணுக்குள் போய் பாயும். அவரில் இருக்கிற காந்த சக்தி உனக்குள் வரும். சில நேரத்தில் அதற்கு அவர் கேட்கிற புதிருக்கான பதில் அவர் கண்களிலே தெரிஞ்சிடும். நம்ம ஒருவரை பார்க்கும்போது அதை உயர்ந்து பார்ப்போம், புருவத்தை உயர்த்தி பார்ப்போம். சில கேள்விகளை கேட்டாங்கன்னா புருவத்தை உயர்த்தி அப்படியா அப்படின்னு கேட்போம். அதே போல் நாம் சொல்லக்கூடிய பதிலுக்கும் அவருடைய புருவங்கள் உயர்கிறதா, தாழ்கிறதா, சுருங்குகிறதா, சந்தேகிக்கிறதான்றதை நம்ம கண்ணோட கண் பார்க்கணும். அப்போதான் சரியான விடை கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் தன்னம்பிக்கைன்றது ரொம்ப முக்கியம். அந்த தன்னம்பிக்கை என்ற நேர்காணலில் கண்ணோடு கண் பேசுவதுதான். தெரிந்ததை தெரிந்தது என்று சொல்வது, தெரியாததை தெரியவில்லை என்று சொல்வதற்கும் மிக தைரியமான நம்பிக்கையான அந்த அதான் ஒளிபடைத்த கண்ணினாய் வாவானார். ஒளிபடைத்த கண்ணினாய்ன்றது என்னன்னா, அந்த படிப்பு நீ கற்ற கல்விகள் அத்தனையும் கண் ஒளியில் காட்டணும். நீ இந்த இன்டர்வியூ போறதுக்கு முன்னால் எத்தனை அனுபவங்கள் சந்தித்தியோ அத்தனை அனுபவங்கள் உன் கண் ஒளியில் அவருக்கு பார்க்கணும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம்தான் நேர்காணல். நேர்காணலை பற்றி யாரும் பயப்படாதீங்க, தைரியமாக போங்க. அதுலேயும் புண்ணியம், பக்தி, நம்பிக்கை இருக்கிறவங்க நல்ல தெய்வத்தை கும்பிட்டுட்டு உங்களுடைய முன்னோர்களை வழிபட்டு போனால் உங்களுக்கு முன்னால் உன்னுடைய தெய்வ சக்தியும் உன்னை முன்னோருடைய சக்தியும் அந்த டேபிளில் முன்னால் உட்காரும். அதனால் உன்னை பார்க்கும்போது உங்களுடைய முன்னோர்கள் ஆசீர்வாதம் அந்த அதிகாரிகளை கட்டுப்படுத்தி நம் வசப்படுத்தும். அதுக்கு பேர் தான் புண்ணியன்னு வாங்க, பக்தின்னு வாங்க, தெய்வ செயலுன்னு வாங்க. 1000 அப்ளிகேஷன் சார், ஆனால் என் அப்ளிகேஷன் செலக்ட் ஆகிடுச்சு. அதுக்கு பேர் புண்ணியம். வெறும் அறிவு போதாது, அனுபவம் போதாது, பக்தி வேண்டும், முன்னோருடைய ஆசீர்வாதம் வேண்டும், தன்னம்பிக்கை என்ற முழுமையான ஆதார ஆணிவேர் உங்களுக்கு வேண்டும். இதை தெரிஞ்ச நண்பர்கள்லாம் பகிருங்க. எல்லாரும் இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்க்க சொல்லுங்க. தன்னம்பிக்கை வர வைங்க, நம்பிக்கையோடு போங்க, வெற்றி நிச்சயம். எல்லாம் வல்ல என் தாஷி தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.